அவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை கண்ணங்கள் சிவந்தது சட்டென்று கதவை பூட்டிக் கொண்டாள் ஆனால் சித்தார்த்துக்கு கோபம் வரவில்லை மாறாக மனதில் பட்டாம்பூச்சி பருப்பது போன்ற உணர்வு அதே நேரத்தில் அனன்யா உள்ளே உடைமாற்ற சென்றாள் மித்ரன் தன் அப்பாவிற்காக ஓடிவந்து கதவை திறக்க உள்ளே வந்த சித்தார்த் வீட்டை சுற்றி பார்த்தான் சிறிதாக இருந்தாலும் வீடு அழகாக இருந்தது உடைமாற்றி வந்த அனன்யா சித்தார்த்தின் முன் வந்து நீங்க இங்க என்ன பண்றீங்க என்ன கேட்க ஹம்மா அவேங்க என்று கேட்டான் சித்தார்த் அவன் பிரகாஷை பற்றி தான் கேட்கிறான் என்று புரிந்த அனன்யா அம்மா பிரகாஷ் இங்கே வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும் எனக் கேட்க மித்ரனை மாட்டி விட வேண்டாம் என்று நினைத்த சித்தார்த் அமைதியாக நின்றாள் இது நிச்சயம் மித்துவின் வேலையாகத்தான் இருக்கும் என்று புரிந்து கொண்ட அனன்யா சாரி சார் உங்களை திரும்ப திரும்ப தொந்தரவு பண்றேன்னு நினைக்கிறேன் இப்ப எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல அவன் அப்பவே போயிட்டாள் என்கிறாள் அப்போது மித்ரன் அப்பா அந்த கெட்ட அங்கிள் இங்க வந்து என் அம்மாவை ஒரு வயசானவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா மிரட்டிட்டு போனாரு என்று சொல்ல அவன் மீது அனன்யாவிற்கு கோபம்தான் வந்தது தேவையில்லாமல் சித்தார்த்தை இதற்குள் இழுத்துவிட அவள் விரும்பவில்லை ஆனால் சிறிது நிதானித்த சித்தார்த் அனன்யாவை பார்த்து மிஸ் அரண்யா என்று கேட்க அதிர்ச்சி அடைகிறாள் அனன்யா தன் காதுகளை நம்பாத அனன்யா இப்ப இப்ப என்ன சொன்னீங்க என்று கேட்டவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான் சித்தார்த் அவளால் தன்னுடைய காதில் விழுந்தது உண்மைதானா என்று கூட நம்ப முடியவில்லை இப்போ எனக்கு காது நல்லா கேட்டுச்சா இவர் நெஜமாவே என்ன பார்த்து கல்யாணம் கேட்டாரு என்று யோசித்தாள் அதை அவனிடமே கேட்க நினைத்தவள் சித்தார்த் நீங்க இப்போ என்னவோ சொன்னீங்க ஆனா பாருங்க என் காதல தப்பா விழுந்துடுச்சு என்று சொன்னாள் அதை கேட்ட சித்தார்த் அவளை அமைதியாக பார்த்துவிட்டு இங்க பாருங்க மிஸ் அனனியா உங்களுக்கு சரியா தான் கேட்டுச்சு என்று சொன்னான் அதை கேட்ட அனன்யா குழும்பி போனாள் அவளுக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை அவளுக்கு சித்தார்த் ஒரு விஷயத்தை காரியம் இல்லாமல் செய்ய மாட்டான் என்று புரிந்தது அவள் அவனை அமைதியாக பார்க்க பெருமூச்சு விட்ட சித்தார்த் மிஸ் அனன்யா உன்ன உங்க வீட்டுல கல்யாணம் பண்ணிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அதுவும் ஒரு வயசான கிழவன அவங்க நீ அத கிழவனை கல்யாணம் பண்ணலனா சும்மா இருக்க மாட்டாங்க அதே நேரம் நீ என்ன கல்யாணம் பண்ண அப்படின்னா அவங்க உன்னை டார்ச்சர் பண்ண மாட்டாங்க என் வீட்லயும் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஸோ நம்ம ரெண்டு பேருக்கும் இப்போ காமனா இருக்கிற பிரச்சனை வந்து கல்யாணம் தான் அதனால நம்ம பேசாம கல்யாணம் பண்ணிப்போம் ஸோ பிரச்சனை இருக்காது அதோட இது ரொம்ப உண்மையான கல்யாணம் இல்ல ஜஸ்ட் டம்மி கல்யாணம் தான் நம்ம நம்மளோட குடும்பத்தோட பிரஷர்ல இருந்து எஸ்கேப் ஆகத்தான் இந்த கல்யாணம் என்று சொன்னான் சித்தார்த் அனன்யாவை பொறுத்தவரையில் கல்யாணம் என்பது மிகப்பெரிய விஷயம் அதுவும் இல்லாமல் சித்தார்த் போன்ற ஒரு ஆள் அனன்யாவை திருமணம் செய்கிறான் என்றால் அதில் நிறைய கேள்விகள் வரும் அதையெல்லாம் அனன்யா சமாளிக்க வேண்டும் அது மட்டும் அல்லாமல் அனன்யாவிற்கு தெரியும் சித்தார்த்தை திருமணம் செய்தால் அவளுடைய வாழ்க்கையும் மித்ரன் வாழ்க்கையும் பாதுகாப்பாக இருக்கும் ஆனால் அதற்காக சித்தார்த்தை திருமணம் செய்து கொள்ள முடியாதே என்ன இருந்தாலும் அவனுக்கு இப்பொழுது நினைத்தாலும் வேறு பெண் கிடைக்கும் அதனால் அவள் சித்தார்த்தை திருமணம் செய்வது என்பது இருக்கும் பிரச்சனையை இன்னும் அதிகமாக்குமோ என்றுதான் தோன்றியது அவள் அமைதியாக சித்தார்த்தை பார்த்து மிஸ்டர் சித்தார்த் நான் கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க கல்யாணம் அப்படின்றது நம்ம மட்டும் டிசைட் பண்ண வேண்டிய விஷயம் இல்ல இது ரெண்டு குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயமும் கூட நீங்க பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்க உங்க வீட்ல இந்த கல்யாணத்தை ஏத்துப்பாங்களா என்று கேட்டாள் நீ எதுக்காக மத்தவங்கள பத்தி இந்த அளவுக்கு யோசிக்கிற இங்க பாரு இன்னைக்கு நான் உன்கிட்ட சொல்றேன் நான் எப்பவும் ஒரு முடிவு எடுக்கும்போது அடுத்தவங்கள பத்தி யோசிக்க மாட்டேன் கல்யாணம் அப்படின்றது குடும்ப சம்பந்தப்பட்டது இல்ல கல்யாணம் பண்ணிக்க போற ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டது நீ சொல்லு உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா இல்லையா என்று கேட்டான் சித்தார்த் அதை கேட்ட அனன்யா அமைதியாக இருக்க அவளை பார்த்த சித்தார்த் இங்க பாரு உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க ஓகேனா நீயும் எடுத்துட்டு வந்து நாளைக்கு மத்தியானம் என்ன வந்து மீட் பண்ணு நம்ம நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று சொன்னிற்கு ஆச்சரியமாக இருந்தது அவளால் நம்ப முடியவில்லை உண்மையாகவே அவன் அவனுடைய குடும்பத்திற்காகத்தான் திருமணம் செய்து கொள்கிறானா இல்லை தனக்கு உதவி செய்ய இப்பொழுது திருமணம் செய்கிறானா என்று குழப்பமாக இருந்தது அவள் அதை பற்றி யோசிக்க சித்தார்த்தோ அவளுடைய பதிலுக்கு கூட காத்திருக்காமல் அங்கிருந்து கிளம்பினான் அவன் செல்வதை பார்த்த அனன்யா வேகமாக சென்று அவன் முன் நின்றாள் அவளை பார்த்த சித்தார்த் எனக்கு தெரியும் உன் மனசுல நிறைய கேள்வி இருக்கும் ஆனா உன்னே ஒன்னு மட்டும் புரிஞ்சுக்கோ நம்ம கல்யாணம் அப்படின்றது ஒரு அக்ரிமெண்ட் அவ்வளவுதான் நான் உன்னை ஒரு சாதாரண பொண்டாட்டி மாதிரி என்கிட்ட ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட எதிர்பார்க்கிற எதையுமே எதிர்பார்க்க கூடாது நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனாலும் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி தான் இருக்க போறோம் ஸோ நீ அதை நினைச்சி கவலைப்பட வேண்டாம் அதோட நீ இப்போ உன்ன பத்தி மட்டும் இல்ல கொஞ்சம் உன் பையனை பத்தியும் யோசி இதுக்கு முன்னாடி அவனை கடத்தினப்போ நான் காப்பாத்தினேன் ஆனா அடுத்த முறை இந்த மாதிரி நடந்தா யார் வந்து காப்பாத்துவா ஸோ அதையெல்லாம் பாரு கல்யாணம் தான் நம்ம பிரச்சனையை தீர்க்க சரியான வழி என்று சொன்னான் சித்தார்த் அவன் அதை சொல்லிவிட்டு அனன்யாவின் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் சென்று விட்டான் ஆனால் பாவம் அனன்யாதான் தான் தன்னுடைய தூக்கத்தை மொத்தமாக தொலைத்து இருந்தாள் அவளுக்கு சித்தார்த் சொன்ன ஐடியா சரி என்றுதான் பட்டது ஆனால் தன்னுடைய சந்தோஷத்திற்காக சித்தார்த் வாழ்க்கையில் விளையாடுகிறோமோ என்றும் அவளுக்கு தோன்றியது அப்பொழுது கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது மெதுவாகத்தான் கதவை தட்டினான் ஆனால் இப்பொழுது கதவானது உடைந்து விழும் அளவுக்கு தட்டப்பட்டது காலையிலேயே பிரச்சனை வாசலுக்கு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவள் அமைதியாக சென்று கதவை திறந்தாள் அங்கே வாசலில் அனன்யாவின் அப்பா குணசேகரன்தான் நின்று கொண்டு இருந்தார் அவரை பார்த்ததும் அனன்யாவிற்கு இனி தனக்கு நாள் நன்றாக போகப் போவதில்லை என்று புரிந்தது ஹே உனக்கு கதவை திறக்க இவ்வளவு நேரமா ஏன் கனவு கண்டுட்டு இருந்தியா என்று கேட்ட குணசேகரன் அவளின் வீட்டிற்குள் இரண்டு நுழைந்தார் அதை பார்த்த பதட்டத்துடன் வந்தீங்க நான் தான் உங்க கூட இருக்க எல்லா உறவையும் முடிச்சிட்டேனே எதுக்காக திரும்ப திரும்ப வந்து என்ன தொந்தரவு பண்றீங்க பிளீஸ் என்ன கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க என்று சொன்னாள் அதை கேட்டவர் நீ என்ன பேசுற நான் உனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன் வேண்டாம்னு நீ தூக்கி எரிஞ்சிட்டு வந்த பிறகு ரொம்ப பெரிய மாளிகையில சந்தோஷமா இருப்பேன்னு ஆனா நீ இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்க இப்படி ஒரு சின்ன வீட்டுல இருக்க உனக்கு என்ன தலை எழுத்தா ஒழுங்கா நான் சொல்ற மாதிரி திவாகரை கல்யாணம் பண்ணிக்கோ உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் என்று சொன்னார் குணசேகரன் இங்க பாருங்க என்ன திரும்ப திரும்ப சொல்ல வைக்காதீங்க அதான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே என்ன வேண்டாம்னு சொல்லி துரத்துனீங்கல்ல எதுக்கு இப்ப வந்து என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க நான் நல்லா வாழறேனோ இல்ல நாசமா போறேனோ அதெல்லாம் ஏன் பிரச்சனை அத பத்தி ஒன்னும் கவலைப்பட வேண்டாம் நான் இப்படியே இருக்க என்று சொன்னாள் அனன்யா இங்க பாரு அனன்யா நான் என்னவோ உன வேணும்னே துரத்து விட்ட மாதிரி பேசிட்டு இருக்க நீ மட்டும் அன்னைக்கு அப்படி ஒரு அசிங்கமான காரியத்தை பண்ணாம இருந்திருந்தா நான் ஏன் உன்னை துரத்தி இருக்க போறேன் என்று கேட்டார் குணசேகரன் அவர் அப்படி கேட்டதும் ஒருவேளை தன்னுடைய அப்பா உண்மை தெரிந்தால் தன்னை நம்புவாரா என்று ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை அனன்யாவிற்கு தோன்றியது அவள் அன்று நடந்ததை அவள் அப்பாவிடம் வர அவளை பார்த்து இங்க பாரு அனன்யா நீ இப்போ இப்படியே வந்தா உன ஏத்துக்க அங்க யாருமே தயாரா இல்ல ஆனா நீ நான் சொல்ற பையனை கல்யாணம் பண்ணா நாங்க கண்டிப்பா உன ஏத்துக்குவோம் என்று சொன்னார் அதை கேட்ட அனன்யாவிற்கு கோபம்தான் வந்தது அனன்யா எப்பவும் அந்த வீட்டில் கஷ்டத்தை அனுபவித்து வளர்ந்தவர்தான் அப்பொழுது அவள் தன்னுடைய அப்பாவிடம் உண்மையை சொன்னால் மட்டும் அவர் நம்பிவிடுவாரா எப்படியும் அதையெல்லாம் நடக்காது என்று தெரியும் எனவே அவள் குணசேகரனிடம் தேவையில்லாமல் விளக்கம் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தவள் அவரை பார்த்து இங்க பாருங்க நீங்க இவ்ளோ தூரம் வந்து கேட்டதுக்கு தேங்க்ஸ் ஆனா எனக்கு அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல சோ நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் என்று சொன்னாள் அனன்யா இங்க பாருமா நானும் ரொம்ப நல்லவனா தான் இருக்கேன்னு நினைக்கிறேன் ஆனா நீ என்ன அப்படி இருக்க விட மாட்டேங்கிற இப்ப கூட நான் உன்கிட்ட நல்ல விதமா தான் பேசின ஆனா நீ என்ன கோபப்படுத்திட்ட சோ நான் இப்போ உன கட்டாயப்படுத்த வேண்டியதா இருக்கு இனி நான் உன்னை இத பண்றியான்னு கேட்க மாட்டேன் இத பண்ணணும்னு சொல்லுவேன் நீ அத பண்ணணும் என்று சொன்னார் குணசேகரன் அவர் சொன்னதை கேட்ட அனன்யா புரியாமல் விழிக்க அவர் சிக்னல் கொடுத்ததும் அவருடன் வந்த பாடிகார்ட்ஸ் இருவரும் நேராக பெட்ரூம் நோக்கி சென்றார்கள் அதை பார்த்தவள் வேகமாக பெட்ரூம் முன்பு நின்று கொண்டு என்ன நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் பண்ண இது ஒண்ணு உங்க வீடு இல்ல இது என் வீடு இப்படி எல்லாம் இஷ்டத்துக்கு பண்ணீங்கன்னா நான் போலீஸ்க்கு கூப்பிடுவேன் என்று சொன்னாள் அனன்யா அதை கேட்டு குணசேகரன் அதிர்ச்சியாகவில்லை அவர் இதெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்த்தார் அதனால் அவர் அனன்யாவை பார்த்து என்னமா நான் உனக்கு நல்லது பண்ண நினைச்சாலும் விட மாட்டேங்கிற என் பேரனுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சாலும் விட மாட்டேங்கிற இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை தாத்தா நான் இவ்வளோ வசதியா இருக்கிறப்போ என் பேர மட்டும் கஷ்டப்படணுமா நீ மட்டும் நான் சொல்ற மாதிரி பண்ணு நான் அவனை நிச்சயம் நல்ல இடத்துக்கு அனுப்புவேன் என்ன சொல்ற என்று கேட்டார் குணசேகரன் அவர் சொன்னதை கேட்ட அனன்யாவிற்கு ஒன்றும் புரியவில்லை அவரை அவள் குழப்பத்துடன் பார்த்தாள் அதே நேரம் அனன்யாவை தள்ளிவிட்டு உள்ளே சென்றார்கள் பாடி பாடிகார்ட்ஸ் எல்லாரும் இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க என்று குணசேகரனை பார்த்து கேட்டாள் அனன்யா ஆனால் அவர் அவளுக்கு பதில் சொல்லவில்லை மாறாக அவர் அனன்யாவின் பயந்து போன முகத்தை பார்த்து சந்தோஷம் அடைந்தார் அதையெல்லாம் பார்த்த அனன்யாவிற்கு ஏதாவது செய்தி ஆக வேண்டும் என்று புரிந்தது அதனால் அவள் உடனே சித்தார்த்திற்கு கால் செய்தாள் அவளுக்கு மித்ரனின் பாதுகாப்பு அவசியமானதால் சித்தார்த்தை திருமணம் செய்யலாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டாள் அதே நேரம் காரில் சென்று கொண்டிருந்த சித்தார்த் அனன்யா கால் செய்வதை பார்த்ததும் சற்று குழப்பமடைந்தான் அவன் போனை அட்டென்ட் செய்து என்ன விஷயம் என்று கேட்க போக அவன் ஹலோ சித்தார்த் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உடனே வீட்டுக்கு வர முடியுமா என்று கேட்டாள் கேட்டு சித்தார்த்திற்கு ஏதோ பிரச்சனை என்று புரிந்து உடனே அவன் அனன்யாவிடம் என்னாச்சு என்று கேட்டான் அது சில பேர் எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க அவங்களால நானும் ஆபத்துல இருக்கோம் பிளீஸ் நீங்க கொஞ்சம் உடனே வாங்க என்று சொன்னாள் அனன்யா அவள் பாத்ரூமில் மறைந்திருந்து பேசினாள் அவளுக்கு மிகவும் குறைவான நேரம்தான் இருந்தது அது அவள் பதட்டத்தில் வெளிப்பட்டது சித்தார்த் அனன்யாவிடம் நீ டென்ஷன் ஆகாமறு இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வந்துடுறேன் என்று சொன்னான் அனன்யா பாத்ரூமில் இருந்து வெளியே வந்தாள் அவளுக்கு சித்தார்த் வருவான் என்று சொன்னதால் சற்று நிம்மதியாக இருந்தது அதே நேரம் அவள் மீண்டும் ரூமிற்கு வரும்பொழுது அவள் கண்ட காட்சி அவளை கோபம் கொள்ள செய்தது பாவம் மித்ரன் கை கால்கள் கட்டப்பட்டு சோஃபாவில் இருந்தான் அவன் வாயும் டேப் போட்டு மூடி இருந்தது அதை பார்த்து அனன்யா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அவன் சின்ன பையன் அவனை கஷ்டப்படுத்தாதீங்க என்று சொன்னாள் குணசேகரன் பாரு யாரையும் நினைக்கல ஆனா நீ என் பேச்ச கேட்டு நடந்துக்கோ அப்போ இங்க இருக்க யாருக்கும் பிரச்சனை இருக்காது என்று சொன்னான் அதை கேட்ட அனன்யா வயசாச்சு கொஞ்ச கூட அறிவில்லையா என்று கேட்டபடி குணசேகரன் அருகில் வர அவளை பாடி கார்டு பிடித்துக் கொண்டார்கள் அதில் கடுப்பான அனன்யா மித்ரனை பாதுகாக்க வேண்டும் என்பதால் அந்த பாடிகார்டின் கையில் கடித்து வைத்துவிட்டு எஸ்கேப்பாக பார்க்க அப்பொழுது சரியாக டோர்பெல் அடித்தது குணசேகரன் கதவை திறக்க அங்கே இரண்டு போலீஸ் நின்று கொண்டு இருந்தார்கள் அதை பார்த்த குணசேகரன் அதிர்ச்சி அதிர்ச்சியடைய போலீஸோ கம்ப்ளைண்ட் வந்ததால்தான் தாங்கள் வந்திருப்பதாகவும் எனவே விசாரணைக்கு ஒத்துழைக்கும்படியும் சொன்னார்கள் அதை கேட்ட குணசேகரன் இது நிச்சயம் அனன்யாவின் வேலையாக இருக்கும் என்று புரிந்து கொண்டார் அவர் முகத்தில் புன்னகையை அப்படியே வைத்துக் கொண்டு போலீஸை பார்த்து அண்டர்ஸ்டாண்டிங் என்று கேட்டார் அவர் அப்படி சொன்னதும் போலீஸ் குழப்பமடைந்தார்கள் அனன்யாவிற்கும் அங்கே நடக்கிறது என்ன என்று புரிந்தது கொஞ்சம் விட்டால் கூட தன்னுடைய அப்பா பேச்சை மாற்றிவிடுவார் என்பதால் அனன்யா தன்னை பிடித்திருந்த பாடி கார்டை கடித்து அவனிடமிருந்து எஸ்கேப் ஆகி வேகமாக கதவின் அருகே ஓடி வந்தாள் சார் ப்ளீஸ் எங்களை இவங்க எல்லாம் ரொம்ப கெட்டவங்க இனி ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க என்று சொன்னாள் அனன்யா எல்லாவற்றையும் போட்டு போலீஸ் முன்னால் உடைத்த பிறகு குணசேகரனால் எதையும் மழுப்பி பேச முடியவில்லை அதனால் அவர் அமைதியாக இருந்தார் போலீஸ் அவரை வான் செய்து வீட்டிற்கு செல்ல சொன்னார்கள் அதில் கடுப்பான குணசேகரன் அனன்யாவை முறைத்துவிட்டு பாடிகார்ட்ஸுடன் சென்று விட்டார் போலீஸும் உதவி வேண்டும் என்றால் அழைக்கும்படி சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள் அனன்யா மித்ரனை அனைத்தபடி அமர்ந்திருந்தாள் அவளால் இந்த சிறுவயதில் மித்ரன் சந்திக்கும் கஷ்டங்களை தாங்கவே முடியவில்லை அவள் சித்தார்த்திற்கு நன்றி சொல்ல நினைத்தாள் மித்ரனும் சற்று கவலையாக இருப்பதால் அவனை சந்தித்தால் சற்று நிம்மதியாக இருப்பான் என்று நினைத்தாள் அதனால் தன்னிடமிருந்த டாக்குமெண்ட் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு மித்திரனையும் மித்ரனையும் கொண்டு வெளியே வந்தாள் அவள் எதிர்பார்த்தது போல சித்தார்த் வெளியில்தான் இருந்தான் அவன் அனன்யாவை காரில் ஏற சொன்னான் அனன்யா மித்ரனுடன் காரில் ஏறினாள் சித்தார்த் எல்லா டாக்குமெண்ட்டும் உள்ளதா என்று தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் ரகசிய சிநேகிதனை தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்